பிக் பாஸ் சீசன் 8க்கான இன்னொரு ப்ரோமோ மாதிரி ஒரு செக்மெண்ட் விஜய் டெலிவிஷன் விடுத்திருக்காங்க. ஸோ அந்த ப்ரோமோவை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 பேர் இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்குது. அந்த 16 பேர் யார் யார் அப்படின்றது தான் ஃபைனல் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து ஒரு சில பிக் பாஸ் அப்டேட்ஸ் மக்களே. ஸோ வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸோ பிக் பாஸ்க்கான ப்ரோமோ மேக்கிங் வீடியோ இருக்குல்ல, அந்த மேக்கிங் வீடியோவை தான் 45 செகண்டாக வந்து ஒரு ப்ரோமோவாக விட்டுருக்காங்க. இது வரைக்கும் கடந்த 7 சீசனாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததே இல்லை பிக் பாஸோட வரலாற்றில். ஸோ ஒரு ப்ரோமோ மட்டும் ரிலீஸ் ஆகும், அதை கட் பண்ணி கட் பண்ணி பிட் பை பிட்டாக போட்டிருப்பாங்க. பட் இந்த வாட்டி இது ஒரு மக்களோட ஷோ, மக்களுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படின்றதுக்காக ஒரு ஐப்பு மக்கள்கிட்ட கிரியேட் பண்ணல. ஏன்னா ஒரு பக்கம் கமல் சாருன்ற ஒரு ஆளுமை இல்லாததால ஸோ இந்த ப்ரோமோவை வச்சு ஒரு ஐப்பு எங்கெங்கெல்லாம் ஐப் கிரியேட் பண்ணி மக்கள்கிட்ட ரீச் பண்ண முடியுமோ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ட்ரை பண்ணுறாங்க. அதில் ஒன் ஆஃப் the விஷயமா தான் ஸோ இந்த ப்ரோமோ மேக்கிங் வீடியோ அப்படின்ற ஒரு வீடியோ வரப்போகுது. ஸோ இது ஒரு கிளிம்ஸ் மாதிரி என்னெல்லாம் நடந்துச்சு, அதில் என்னென்னலாம் நடந்துச்சு, என்ன இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு 45 செகண்ட் ப்ரோமோவாக விட்டுருந்தாங்க. அதில் ஒரு 3 எலிமெண்ட் தான் ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. ஒன்று, அந்த ரெட் கார்டு மேட்டருக்கு அப்போ விஜய் சேதுபதி பார்க்கில் போனாருன்னு ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சுல, அந்த வீடியோவும் அதில் கனெக்ட் பண்ணி வச்சுட்டு, மூணாவது மக்கள்கிட்ட எப்படி இன்ட்ராக்ஷன் நடக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான ஷோ இன்னும் நெருக்கமாக எடுத்துகிட்டு வர அப்படின்ற மாதிரி பேசி வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு தெரில. ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு மேலே 5 4 3 2 1ன்ற வீடியோ வந்துடும். அதுக்குள்ளே இந்த ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது ஏன் பார்க்குறேன். ஏன்னா திங்கக்கிழமை மட்டும் தான் காலி, மற்ற எல்லா நாளுமே ஒரு வீடியோ விஜய் டிவிலேருந்து ரிலீஸ் பண்ணிருவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் திங்கக்கிழமை நாளை எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தான் ஒன்று. ரெண்டாவது, ஸோ யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, இன்னும் ஒரு 7 நாள் தான் இருக்குது, கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் யார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, டெய்லியும் லைவ்லையும் அதை கேட்குறீங்க. ஸோ அதில் ஒரு 16 பேர் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு, ஸோ இவர் இல்லாமல் இந்த பிக் பாஸ் ஷோ இருக்க போகிறதில்ல, இல்லை வெளியே இருந்தாலுமே ஒரு பிக் பாஸ் ஷோ பயங்கரமாக விமர்சனம் ரிவ்யூ பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பாப்புலரான கேட்டகரியில தான் இருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரர் ஃபேட்மேன் என்று அழைக்கப்படுவார், பிக் பாஸ் ரிவ்யூவர். ஸோ அவர் இந்த சீசன் கடந்த ஒரு 3 சீசனாகவே அவருக்கு அப்ரோச் எடுபட்டு இருக்காங்க. இந்த சீசன் நான் போறேன் அப்படின்ற மாதிரி போன சீசன் எண்டுலேயே அவர் ஸ்பேஸ் எல்லாம் சொல்லியிருக்கார். ஸோ இந்த சீசன் அவர் உள்ள போனால் சம்பவம் இருக்குது. ஸோ அவர் மூலியமா ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்ச் ஓவராக பார்க்கலாம். கேமில் பல விஷயங்கள் வந்து நடக்கும், மிக்சர் கேட்டகரியெல்லாம் கூட ப்ளே பண்ண வைப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ கண்டென்ட் நமக்கும் வேணும்ல, அந்த கண்டென்ட் அவர் மூலியம் நமக்கு கிடைக்கும்ன்றது நான் பார்க்குறேன். நம்பர் 1. ரெண்டாவது அன்ஷிதா.
ஸோ யாருன்னு பற்றி செல்லம்மா ஹீரோயின், அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளியில் வந்த அன்ஷிதா தான். ஆனால் கான்ட்ரவர்சி வருங்க, நிறைய இருக்குது கான்ட்ரவர்சி. ஏன்னா அந்த பொண்ணு பேசுறது குக்கு வித் கோமாளியில் ஒரு டைலாக் பேசினதே வந்து அது வேற மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு விமர்சன அளவுக்கு போயிருந்தது. ஸோ இது பிக் பாஸ் ஷோ, அதை தெரிஞ்சு உள்ளே வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா பேசக்கூடிய பொண்ணு தான். எதனா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வர்ற மாதிரி ரீச் ஆயிரும். இது ரெண்டு. மூணாவது ஸோ குக்கு வித் கோமாளியை சேர்ந்த சுனிதா அவர்கள், டான்சர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காமெடி இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த கேட்டகரியில் சுனிதா ஒரு காமெடி ஜோனில், என்டர்டைன்மெண்ட் பண்ணுற ஜோனில் அப்படின்றதுக்காக சுனிதாவை எடுத்திருக்காங்க. ஆனால் குக்கு வித் கோமாளியில் பார்க்குற சுனிதா வேறு, ஆனால் பிக் பாஸ்ல வந்து அந்த சுனிதாவை வந்து ஃபுல் டைம் பார்க்க முடியுமா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரியில் சுனிதா. நாலாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட நண்பர் அப்படின்றத சொல்லலாம், கோகுல். ஸோ அவருடைய நேம் வந்து நேற்றுலேருந்து வந்துச்சு. ஸோ அவர் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு அப்படின்ற தகவலுமா நமக்கும் கிடைக்குது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் வந்து ஒரு கமல், அந்த கமல் சாருக்கு ஒரு கேங் இருக்கும்ல, அந்த கேங்கில் ஒரு நபரா, கேப்டன் படத்தில் ஆர்யாவுக்கு ஒரு ஃப்ரெண்டா, அந்த மாதிரி நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காரு. நேற்று கமலில் கூட கின்னஸ் இந்த மாதிரி ஏதோ ரெக்கார்டு ஹோல்டர் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது உண்மையா போய் என்னன்னு தெரியல. பட் கோகுல் வரார் அப்படின்ற நியூஸுமே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. 4. அஞ்சாவது யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அருண், பாரதி கண்ணம்மா ஹீரோ, அர்ச்சனாவோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி அருண். ஸோ அவரும் இந்த சீசனுக்காக பயங்கர ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஏன்னா குறிப்பாக டிப்ஸ் கொடுக்கறதுக்கு அர்ச்சனா இருக்காங்க, ஏன்னா ஃப்ரெண்டு இல்லை. ஸோ இப்பெல்லாம் போய் உள்ளே பண்ணணும், இதெல்லாம் நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேற லெவல் டிப்ஸ் கொடுத்து பயங்கரமாக ரெடி பண்ணி அர்ச்சனா உள்ள அனுப்ப போறாங்க அப்படின்ற டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில் அருண் ஐந்தாவது இடம். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சீரியலை சார்ந்த பவித்ரா, தென்றல் வந்து என்னை தீண்டுமோ, ஈரமான ரோஜாவே இந்த மாதிரி சீரியல்ல வந்து நடித்த பவித்ரா அவர்கள். ஸோ இப்போ ஃப்ரீயா இருக்காங்க. ஸோ சீரியல் ஆக்ட்ரஸ் கேட்டகரியில ஷோக்கு தேவையில்ல, ஆல்ரெடி செல்லமா வந்தாச்சு. ஸோ பவித்ராவும் உள்ள அனுப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி பவித்ராவும் உள்ள வர போறாங்க. பட் அவங்களுடைய சுபாவம் வந்து ஒரு காமன் கம்போஸ்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ள அது எப்படி ஏதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவர்கள். ஸோ விஜய் டிவியில் ரீசெண்டாக வந்து 25 வருஷம் அப்படின்ற மாதிரி ஒரு அவார்டு வாங்கிட்டு இருந்தாரு. சீரியல்லாம் கூட முடிச்சுட்டு இப்போ ஃப்ரீயாக தான் இருக்காரு, எந்த ஒரு சீரியலுமே கம்மிட் ஆகல. ஸோ அந்த கம்மிட் ஆகாததுக்கு காரணமே பிக் பாஸ் தான். பிக் பாஸ்ல போயிட்டு இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அவர் ஹைப்பு கிரியேட் பண்றாரா இல்லை ஷோக்கு செட் ஆகிறாரா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. அதில் தீபக்கோட பேர் ஏழாவது இடம். எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு பேர் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, ஷாக்கிங்காக தான் எனக்கும் இருந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் தம்பா அப்படின்ற மாதிரி குக்கு வித் கோமாளி ரசிகர்களுக்கெல்லாம் பிடிச்ச நபர் சந்தோஷ் பிரதாப், சீசன் 3 நினைக்கிறேன். ஸோ அந்த சந்தோஷ் வரப்போறாரு. நிறைய படங்கள்லாம் கூட பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட நிறைய ஒர்க், ஐ மீன் நிறைய கமிட்மெண்ட்ல இருக்காரு. ஸோ வரமாட்டாருன்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் அவரும் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு அப்படின்ற தகவல்லாம் வருது. ஸோ அந்த கேட்டகரியில சந்தோஷ் பிரதாப் ஹீரோ மெட்டீரியல் வந்தா பெண்களுக்கு கவர்ந்த நபரா இருப்பாரு. பட் அவர் கொஞ்சம் சைலண்டா தான் இருப்பாரு, கொஞ்சம் அக்ரஷன் மோட்லாம் இருக்காதோ அப்படின்ற மாதிரி டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இவர் எட்டாவது இடம். அடுத்து ஒன்பதாவது இடம் வந்து இது பல சீசனா பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்க நபர் தர்ஷா குப்தா.
ஸோ இன்ஸ்டாகிராம் அவங்களுடைய போஸ்ட்டுக்கே பல பேர் பல ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரியில இவங்க 3 சீசனாக அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாங்க, வரல வரலன்னு சொல்லிட்டு இந்த சீசன் கம்பல்சரி தர்ஷாவை கூப்பிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி விஜய் டிவியும் முடிவு பண்ணியிருக்காங்க. தர்ஷா குப்தாவும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அவங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி கிளாமர் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாலுமே பல நல்ல விஷயங்கள் வந்து அவங்க பண்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ எனிவே தர்ஷா குப்தா வந்தால் நல்லா தான் இருக்கும் மக்களே. அடுத்து 10வதா யாருன்னு பார்த்தீங்கன்னா தென்றல் வந்து தீண்டுமே அதே சீரியல்ல ஹீரோவா பண்ண வினோத் பாபு ஒரு கப்புலா உள்ள அனுப்புறாங்க. இந்த சீசன் கப்புள் பை கப்புலா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் டாக்ஸ் போகுது. பட் எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து ரீல்ஸ் பேர் தான். ஸோ வினோத் பாபுக்கு மேரேஜ்லாம் ஆயிருச்சு. ஸோ அந்த கேட்டகரியில வினோத் பாபுவும் இந்த சீரியலுக்கு இந்த சீசனுக்கு வரப்போறார் அப்படின்ற தகவல் ஹீரோ மெட்டீரியல்ல. அடுத்து 11வதா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட பொண்ணு மகாராஜா படத்துல பொண்ணா நடிச்ச சச்சனா நமிதாஸ் அப்படின்றவங்க தான். ஸோ இவங்க தான் இந்த சீசனோட யங்கஸ்ட் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு நேமே வாங்க போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து யங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் போது கொஞ்சம் கேம் வைஸ் எப்படி யோசிப்பாங்க, திங்க் பண்ணுவாங்க, அவங்க உள்ள வந்து ஒரு நல்ல ப்ளே பண்ணால் ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அவங்க எந்த ரீதியில வராங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து 12 கான்ட்ரவர்சி நிறைந்த நபர் பாக்கியலட்சுமி சீரியல் இந்த மாதிரி ஒரு சில சீரியல்ல நடிச்சிருந்தார். பல பெரும் நடிகர், டேரக்டர், பல கேட்டகரி சொல்லலாம். ரஞ்சித் அவர்கள் ரீசெண்டாக கூட வந்து அந்த ஏதோ ஒரு ஆணவ கொலையோ ஏதோ ஒரு பேஸ் பண்ணி பேசும்போது கூட அது பெருமையாக பேசி ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கினார்ல அவர் தான். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் இவரை பேஸ் பண்ணி கண்டென்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ எதனா பேசினார்னா இது வேற மாதிரி வைரலாக வந்து வெளியே ப்ரொஜெக்ட் ஆயிரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பார்ப்போம் மக்களே அவரை. அடுத்து விஜய் டிவி ஆங்கர் கோட்டான்னு ஒன்று இருக்கு. அதுல ஆங்கர் கோட்டால பேலன்ஸ் இருக்கிறது 3 பேர் தான், மாகாபா, ரக்ஷன் மற்றும் ஜாக்லின். ஸோ இதுல ரக்ஷன் படத்துல பிஸி, மாக்காப்பாவும் வரமாட்டேன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. இப்போ பெண்டிங்ல யார் இருக்கிறது? ஜாக்லின் தான். ஸோ சீரியலும் இல்லை, ஆங்கரிங் வாய்ப்பும் இல்லை. ஸோ அந்த கேட்டகரியில பிக் பாஸுக்கு அவங்களோட கம்பேக்காக இருக்கும். பிக் பாஸ் வந்ததுக்கப்புறம் அடுத்த லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கும்ன்றதை நம்புறாங்க. ஸோ இந்த சீசன் ஜாக்லின் கன்ஃபார்ம். ஏன்னா பல சீசன் அவங்களோட பேருமே அடிப்படுது. இந்த சீசன் ஜாக்லின் உறுதி அப்படின்ற மாதிரி. 14வதா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி. ஸோ யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா புக் ரிவ்யூ பண்ணுவாங்க. கோமாளி படத்துல விஜய் ஜெயம் ரவிக்கு தங்கச்சியா நடிச்சாங்க. ஸோ நிறைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், பயங்கரமா பேசக்கூடிய ஒரு பெண். ஸோ அந்த கேட்டகரியில இவங்க வந்தா பேசுறதுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு உமன் வேணும்ல. ஸோ அந்த கேட்டகரியில ஆர்ஜே ஆனந்தி வந்தா எந்த கேள்வியை வேணாலும் தைரியமா கேட்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். அடுத்து 15வதா யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அசோக். அன்ஷிதா அசோக் பாக்கியலட்சுமி சீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த இது அந்த ரெண்டாவது பையனுக்கு பேரா பண்ற ஒரு பொண்ணு தான். ஸோ அமிர்தா அப்படின்னு, அமிர்தாவா இல்லை எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ அதுல பேர் பண்ற ஒரு பொண்ணு ரீசெண்டாக நேற்று கூட பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த அந்த சீரியலோட நண்பர்கள் எல்லாம் ட்ரீட் வச்ச ஒரு வீடியோ வந்து மிகப்பெரிய வைரலாக ஷேர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில் அன்ஷிதா அசோக் வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது மக்களே. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 16வதா விஜே விஷால்.
ஸோ அதில் அதே பாக்கியலட்சுமி சீரியலில் பையனாக பண்ண விஜய் விஷாலு, குக்குத்து கோமாளி கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். ஸோ அந்த விஜய் விஷால் வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த 16 கண்டஸ்டன்ஸ் இதில் ஆல்மோஸ்ட் வந்து நான் ஒரு 10 ஒரு 12 பேர் ஸ்டார்டிங்கில் சொன்னல, அவங்களாம் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. இந்த 4 இப்போ கடைசியாக ஒரு 4-5 பேர்லாம் சொல்லும்போது ஒரு 95% உங்களெல்லாம் வச்சுக்கலாம். அதை தவிர்த்து இன்னும் 2 பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் திவாகரோட பேர் இருக்கு. அதுக்கப்புறம் முத்துக்குமார், விஜய் முத்துக்குமார்ன்ற மாதிரி தமிழ் பற்று, தமிழை பற்றி நிறைய பேசக்கூடிய நபர் விஜய் முத்துக்குமாரோட பேருமே அடிப்படுது. ஸோ இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். ஸோ இதுதான் வரப்போற கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு படுகிறது. ஸோ இதுல உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் யாரு என்ன அப்படின்றது எல்லாமே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் எதுவுமே தெரியாம எந்த ஒரு இவர் அஸ்வின் குமார் இருக்கார்ல, குக்குவித் கோமாளி சீசன் 2 அஸ்வின், அவருடைய ஹேஷ்டாக் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங் ட்விட்டர்ல நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்கு. அதை பார்த்துட்டு என்ன இது சம்பந்தமே இல்லாம இருக்கு, அவருடைய ப்ரொமோஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. பட் எதுவுமே இல்லாம அவருடைய ஹேஷ்டாக் எப்படி ட்ரெண்ட் ஆகுது? அடுத்த வாரம் வேற பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் ஆகுது. ஒருவேளை பிக் பாஸ் வீட்டுக்கு அஸ்வின் குமார் போக போறாரோ அப்படின்ற டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அப்போ பிஆர் செட்டப் ஹெவியா இருக்கு போல, பிஆர்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே இல்லாம இப்படி எப்படி ட்ரெண்ட் ஆகுன்ற மாதிரி பல பேர் பல கேள்விகளையும் போட்டுக்கிட்டு ஸோ இது ஒரு விவாத பொருளாக மாறிட்டு இருக்கு. ஸோ அதில் அஸ்வின் குமார் வராரா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையுமே வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. இது ஒரு பக்கம் தமிழ் பிக் பாஸோட அப்டேட்ஸ். அடுத்து பிக் பாஸ் தெலுங்குல இன்னைக்கு வந்து சோனியா, ஆபரேஷன் சோனியா அப்படின்ற மாதிரி ஒரு மிஷனை போட்டு அந்த மிஷனை சக்சஸ் பண்ணி தெலுங்கு ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படா அந்த சோனியாவை வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு இந்த வாரம் சோனியா வெளியேறினதால மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து பிக் பாஸ் டீம் மிகப்பெரிய ட்விஸ்ட்டும் வச்சிருக்காங்க. அடுத்த வாரம் ரீஎன்ட்ரியில நாங்க இந்த வாரம் சோனியா வெளியேற்றணும், அடுத்த வாரம் நாங்க உள்ள அனுப்புவோம்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் டிசைட் பண்ணிட்டு இருக்காருதாவும் தகவல் வருது. சீக்கிரட் ரூம்ல வைக்கலாமா இல்லையா அப்படின்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டு இல்ல எலிமினேட் பண்ணி உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன நடக்க போதா இல்லையா அப்படின்றலாம் தெரியல. ஸோ மறக்காம நீங்க இன்னைக்கு நைட்டு 10:30 மணிக்கு ஒரு ஜென்ரல் டிஸ்கஷன் பிக் பாஸ் டாபிக்கை பத்தி, ஸோ மக்கள் விசஸ் மீ அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் நடக்க போகுது. அதுல வந்து நீங்களும் கலந்துங்க. ஸோ நான் என்னோட தரப்பை சொல்றேன், நீங்க உங்களோட கேள்வியெல்லாம் கேட்டால் ஒரு நல்ல ஜாலியான ஒரு செஷனாக எடுத்துட்டு போகலாம். பாய் மக்களே.